கோவை நேரு நகர் லயன்ஸ் சங்கம் சார்பாக ராக்கிங் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி டாக்டர் என்.ஜி.பி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. ராக்கிங் குறித்து மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரிகளில் ஆகஸ்ட் 12 முதல் 18ஆம் தேதி வரை ராக்கிங் எதிர்ப்பு வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் டாக்டர் என்.ஜி.பி கலை அறிவியல் கல்லூரி மற்றும் நேரு நகர் லயன்ஸ் சங்கம் ஆகியோர் இணைந்து ராக்கிங் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி டாக்டர் என்.ஜி.பி கல்லூரி கருத்தரங்கு அரங்கில் நடைபெற்றது. நேரு நகர் லயன்ஸ் சங்கத்தின் தலைவர் திருமதி கனலி என்கிற சுப்பு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் ராமமூர்த்தி தலைமையுரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை உதவி ஆணையாளர் ஏ. சேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் தங்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கல்வி பயில்வதில் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுரை வழங்கினார். ராக்கிங்கில் ஈடுபடும் மாணவர்களுக்கு இந்திய சட்ட பிரிவுகளின் கீழ் விதிக்கப்படும் கடுமையான தண்டனைகள் குறித்து கூறினார். மேலும் போதைப்பொருள் உபயோகத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் உரையாற்றினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் ராக்கிங் செய்ய மாட்டோம் என்றும் போதைப்பொருள் உபயோகிக்க மாட்டோம் என மாணவர்களின் உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. விழாவில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324C மாவட்டத்தின் மகாகவி பாரதியார் மண்டல தலைவர் லயன் செந்தில்குமார், கல்லூரி துணை முதல்வர் முனைவர் சரவணன், 324C வட்டார தலைவர் மோகன்ராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவி ஒருவருக்கு கல்வி ஊக்கத்தொகையாக 20,000 ரூபாய் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி ராக்கிங் எதிர்ப்பு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் டாக்டர் ரங்க ராமானுஜம், டாக்டர் நமச்சிவாயம் மற்றும் நேரு நகர் லயன்ஸ் சங்கத்தின் செயலாளர்கள் ரேவதி மோகன்ராஜ், கீதா பால்ராஜ், பொருளாளர் திட்டம் தேஜஸ்வினி செந்தில்குமார், சந்திரசேகர், கிரீஷ் ஆகியோர் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ஈகோ. நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஈகோ. அது யாருக்கும் இந்த உலகத்துல பெரியவங்க சின்னவங்க கிடையாது, அவ்வளவு ஈகோ.
Being freedom is not easy, it's difficult. It needs so much of self-discipline, self-ethics and moral being a free environment. So here, the government taking so much of initiatives to curb and control ragging, especially after the death of so many students that took place in 1997, Nagarasu, Saika and so many cases we have. So with these cases, the government is strictly enforcing the Anti-Ragging Act.
இது மூலமா வந்து ராகிங் பண்றவங்களுக்கு 6 மாதத்திலிருந்து 2 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும். 10,000 ரூபாய் வரைக்கும் அபராதமும் விதிக்கப்படும். இது இருந்தாலும், இவ்வளோ சட்டத்திட்டங்கள் போட்டிருந்தாலும் நம்ம தமிழகத்துல மட்டும் வருஷத்துல 20லிருந்து 50 ராகிங் வழக்குகள் இன்னும் பதிவாயிட்டே தான் இருக்கு.
இந்த ராகிங் எதிர்ப்பு தினம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி கடைபிடிக்கிறாங்க. இதையொட்டி எல்லா கல்வி நிறுவனங்களிலும் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் ராகிங் எதிர்ப்பு வாரமாக வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இப்படி பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வந்து கண்காணிப்பு முகாம்.
ஒத்துழைப்பு கொடுக்கிற மாணவ செல்வங்கள் நட்பு அப்படியே சொல்லிட்டாங்க, அதையும் ஃபாலோ பண்ண இல்லையா? நட்பு ரேக்கிங் கூட ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அதை நான் ஃபாலோ பண்றோம். ஸோ ரேக்கிங் அப்படிங்கிற விஷயத்த நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த நட்பாலையும் நம்ம அன்பாலையும் மாத்திக்கலாம், மாத்தி நல்வழிப்படுத்தலாம். இன்னைக்கு முக்கியமா இளைய சமுதாயத்திற்கு தேவையான விஷயங்கள் போதைப் பொருள் இல்லையா, அதுவும் ரேக்கிங் ரெண்டுமே இருக்கு. இது கண்களை காயப்படுத்தும் மிக மோசமான செயல். ரேக்கிங் ஒன்றும் போதைப் பொருள் ஒன்றும், இது ரெண்டுக்கு மட்டும் உங்களால மட்டும்தான். என்னதான் நாங்க நினைச்சாலும் நீங்க போர்ப்படை தளபதிகளா இளைய சமுதாயத்தையும் நாளைய வருங்கால தூண்களான உங்களை மட்டும்தான் முன்னிறுத்தி நாங்க போர் முடியும். அது உங்களுடைய ஒற்றுமையும் துணையும் கண்டிப்பா வேணும்.
100 மாணவர் தேர்ந்தெடுங்க. நம்ம கல்லூரியில படிக்கிற, உங்க கூட படிக்கிற ஒரு 100 மாணவர்கள் தேர்ந்தெடுத்து நீங்க முடிஞ்சா வருஷத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க. எங்களோட நேர்மைகள் லயன் சங்கம் வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபாய் தரோம். வருஷத்துக்கு 2 லட்சம் ரூபாய் தரோம். ஒரு 100 மாணவர்கள் எடுத்துங்க. ஒரு செமஸ்டர் ஃபீஸ் 25,000 ரூபாய், 30,000 ரூபாய், 50,000 ரூபாய் என்ன பட்ஜெட் வருது பாருங்க. ஆளுக்கு ஒரு 1000 ரூபாய் வருஷத்துக்கு போட்டா 5000 மாணவர் போட்டாலே போதும். போதுமா? போதுங்களா? நம்ம கூட படிக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால சப்போர்ட் பண்ண முடியுமா முடியாதா? அவங்க ஏன் வெளியே போகணும்? போக வேண்டியது இல்லையா? அவங்க பேரண்ட்ஸே கஷ்டப்பட்டு நிறைய பேர் வராங்க. பேரண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் படிக்க முடியல. இந்த கல்லூரியிலேயே ஒரு 4 ஸ்டூடெண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு 2-3 ஸ்டூடெண்ட் சப்போர்ட் பண்ண முடியல. சரி, இன்னைக்கு கூட பிடெக் ஐடியா அச்சய தேவி வந்துருக்காங்களா? வாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எங்களது நேர்மறை சங்கத்தின் தலைவி சுப்பு அவர்கள் வந்து தன்னோட சொந்த பணத்தை ஒரு 20,000 ஸ்காலர்ஷிப்பாக கொடுக்குறாங்க. அதுக்கு நன்றி சொல்லுங்க.
And the first place goes to V. Mithilesh Vijay Kumar. Mutta Vishnu Priya and SM Shruti from First BSc Microbiology.
பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. தடுப்போம், தடுப்போம், போதைப் பொருட்களை தடுப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதைப் பொருட்களை ஒழிப்போம்.